நெருப்பை பற்றி ஏன் அல்லாஹ் கேட்டான் என்றால், நெருப்பை வைத்து நீங்கள் விளங்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த நெருப்பை படைத்த அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் எழுப்பாட்டுவதற்கு சக்தி உடையவன் என்பதை விளங்குங்கள். இதற்குத்தான் அல்லாஹ் சொன்னார். சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹ் அஃபரஅய்துமுன் நாரல்லதீ தூரூன், நீங்கள் எரிக்கக்கூடிய நெருப்பை நீங்கள் பார்க்க வேண்டாமா? அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரதஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன். அந்த நெருப்பு வெளியாகக்கூடிய மரத்தை உருவாக்குவது நீங்களா அல்லது நாங்களா? அல்லாஹ் கேட்கிறார். மரத்திலிருந்து நெருப்பு வருகிறது என்றால் இந்த மரங்களை உருவாக்குவது நீங்களா அல்லது நாங்களா? ஒரு புத்திசாலிக்கு விளங்கும், ஒரு பச்சை மரத்தில் எவ்வாறு நெருப்பு வருவது? ஒரு பச்சை மரத்துக்குள் இருந்து நெருப்பு எவ்வாறு வருவது? அந்த நெருப்பை உருவாக்கக்கூடியவர்கள் நீங்களா அல்லது நாங்கள்? அல்லாஹ் கேட்கிறார். அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரதஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன். இந்த நெருப்பை நாங்கள் பச்சை மரத்திலேயே உருவாக்குறோம். இன்று காடு பத்துகிறது, காடு எரிகிறது, காட்டுக்குள் மரத்துக்குள் யார் நெருப்பு வைத்தது? ஒரு மனிதன் வைத்திருக்கணுமா இல்லையா? அல்லது யாராவது ஒருத்தர் வைத்திருக்கணுமே. யார் வைத்தது? யாரும் இல்லை, அல்லாஹ். அல்லாஹ் நெருப்பை மரங்கள் ஒரு மரத்தோடு இன்னொரு மரம் சேர்கிறது, நெருப்பு வருகிறது. அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு சொல்கிறார், அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரதஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன் நஹ்னு ஜஅல்நாஹா தத்கிரா. ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறோம் தெரியுமா? மரத்திலிருந்து நெருப்பை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொல்கிறோம். தத்கிரா, உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். நரக நெருப்பு இதை விட கடினமானது. உலகத்துடைய நெருப்பு பட்டதோடு 100 வருடம், 200 வருடம், 300 வருடம் சம்பாதித்த செல்வங்கள் நாசமடைந்து விட்டது. பரம்பரை பரம்பரையான சொத்துகள் எல்லாம் நெருப்போடு அழிந்து விடுகிறது. இதே போன்றுதான் இதை விட தத்கிரா, உங்களுக்கு நெருப்பை கொண்டு சொல்லி இருக்கிறோமே, இது உங்களுக்கு ஒரு உபதேசம். அல்லாஹ் சொல்றார். நெருப்பை அல்லாஹ் காட்டியது சகோதரர்களே உபதேசத்திற்காக. உலகத்தில் 4 வகையான நெருப்புகள் இருக்கிறது. உலக வரலாற்றிலே குர்ஆன் சொல்லக்கூடிய 145 வகையான நெருப்புகளில் 145 ஆயத்துகளில் 4 வகையான நெருப்புகளை குர்ஆன் சொல்லியிருக்கிறது. முதலாவது நெருப்பு சகோதரர்களே, அந்த நெருப்புக்கு சூடும் இருக்கிறது, வெளிச்சமும் இருக்கிறது. நாம் எல்லோரும் உலகத்திலிருந்து காணக்கூடிய நெருப்பு. இந்த நெருப்புக்கு சூடும் இருக்கிறது, வெளிச்சமும் இருக்கிறது.
இந்த நெருப்பிலே தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போடப்பட்டார். இன்று கலிபோர்னியாவுல இன்று ஒவ்வொரு இடங்கள்ல கோல் பண்றாங்களே, நெருப்பு பரவி வருது, எப்படி பாதுகாக்கிறது? அல்லாஹ்வோட அனுமதி இல்லாம ஒன்றும் செய்யல. அல்லாஹ் பாதுகாக்க நினைத்தால் நெருப்பு எரியும், ஆனால் வீடு எரியாது. அதனால அந்த அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள சொல்றோம். அல்லாஹ் சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாக், அல்லாஹ் தனது அத்தாட்சியை உலகத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார். ஏன் காற்றான்? அல்லாஹ் ஒருவன் என்பதை விளங்குங்க, அவ்வளவுதான். இது இயற்கை அல்ல. இவைகள் எல்லாம் இயற்கையாக காடு அழிகிறது, இயற்கையாக நெருப்பு வருகிறது, இயற்கையாக சொத்துக்கள் அழிகிறது. இல்லை, இயற்கை அல்ல, உலகம் இயற்கை அல்ல. அல்லாஹ் நடத்தாட்டிக் கொண்டிருக்கிறார். ஒரு காட்டுக்குள் ஒரு மரத்தில் ஒரு இலை விழுகிறதா? அல்லாஹ்வுக்கு தெரியாம விழ முடியாது. வமா தஸ்குது மின் வரகத்தின். கடல் நடுவிலே ஒரு கல் பாறை, கருப்பு பாறையிலே ஒரு கருப்பு எறும்பு நடக்கிறது. இதை அல்லாஹ் சமீ கேட்டுக்கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய இல்ம் மிக விசாலமானது, அல்லாஹ்வுடைய குத்ரத் மிக விசாலமானது. இது முதலாவது வகையான நெருப்பு சகோதரர்களே. உலகத்தில் உள்ள நெருப்பு என்ன நெருப்பு? அதற்கு வெளிச்சமும் இருக்கிறது, சூடும் இருக்கிறது. இரண்டாவது வகையான நெருப்பு சகோதரர்களே, அதற்கு வெளிச்சம் இருக்கும், ஆனால் சூடு இருக்காது. இப்படி நெருப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்கிற நெருப்பு. இரண்டாவது வகையான நெருப்பு என்ன? வெளிச்சம், ஆனா சூடு இல்லை. அந்த நெருப்பு தான் சகோதரர்களே ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்த நெருப்பு. இது இரண்டாவது வகையான நெருப்பு. மூன்றாவது வகையான நெருப்பு சகோதரர்களே, மூன்றாவது வகையான நெருப்பு, அந்த நெருப்புக்கு சூடும் இல்லை, வெளிச்சமும் இல்லை. அதுதான் இந்த மரங்களுக்குள் அடங்கி இருக்கும் நெருப்பு. ஒரு மரத்தை எடுத்தீங்கன்னா நெருப்பு இருக்குதா? அல்லாஹ் சொல்றா, யாசீன்ல சொல்றார், وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنْشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ الَّذِي جَعَلَ لَكُمْ مِنَ الشَّجَرِ الْأَخْضَرِ نَارًا فَإِذَا أَنْتُمْ مِنْهُ تُوقِدُونَ أَوَلَيْسَ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ بِقَادِرٍ عَلَى أَنْ يُحْيِيَ الْمَوْتَى بَلَى وَهُوَ الْخَلَّاقُ الْعَلِيمُ. அல்லாஹ் சொல்றார், அந்த காலத்துல ஒரு மனிதன் என்ன செஞ்சான்? உபை இப்னு கஅப், உபை இப்னு கலஃப் என்ன செய்தான்? ஒரு முள்ளு துண்டை கொண்டு வந்து அப்படியே கையில பவுடர் ஆக்கி ஊதி கொண்டு கேட்டான், முஹம்மத், இதை அல்லாஹ் எழுப்பாட்டுவானா கியாமத்துல? அல்லாஹ் ஆயத்திறக்கினான், வதரப லனா மஸலன், எங்களுக்கு உதாரணம் காட்டுறானா இந்த மனிதன்? வனசிய கல்கா, படைப்பை மறந்துட்டு, கால மன் யுஹ்யில் இதாம வஹிய ரமீம், இந்த முள்ளு இத்து போனதற்கு பிறகு வெளிப்பாட்டுவானா கேட்கிறார். குல், நபியே சொல்லுங்க, யுஹ்யிய அல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா, முதல் தடவை ஒண்ணு படைச்சவன் திரும்ப எழுப்பாட்டுறதுக்கு சக்தியுடையவன் தானே. முதல் தடவை படைச்சா ரெண்டாவது தடவை எழுப்பாட்டுறது கஷ்டமா?
அல்லதீ ஜஅல லகும் மினஷ் ஷஜரில் அக்தரி நாரா. அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? பச்சை மரத்திலே நெருப்பை உருவாக்கியவன் அந்த அல்லாஹ். பச்சை மரத்துக்குள்ள நெருப்பு இருக்குதா? யார் சொல்லி தந்த? அல்லாஹ் சொல்லி தந்த அறிவு எங்களுக்கு இது. பச்சை மரத்துக்குள்ள நெருப்பு அடங்கி இருக்குது சகோதரர்களே. இந்த நெருப்புக்கு வெளிச்சமும் இல்லை, இந்த நெருப்புக்கு சூடும் இல்லை. வெளியே வந்தால் தான் சூடும் வெளிச்சம். இது மூன்றாவது வகையான நெருப்பு சகோதரர்களே. நான்காவது வகையான நெருப்பு இருக்கிறது. அதற்கு வெளிச்சம் இல்லை, ஆனால் சூடு மாத்திரம் இருக்கு. நாலாவது வகையான நெருப்பு வெளிச்சம் இருக்காது, ஆனால் சூடு. அதுதான் சகோதரர்களே நரகத்துடைய நெருப்பு. இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறுத்தவர்களை அல்லாஹ் போடக்கூடிய நெருப்பு அது. இருள் தான் அந்த நெருப்பு. 1000 ஆண்டுகள் எரிக்கப்பட்டது. திரும்ப 1000 ஆண்டுகள், திரும்ப 1000 ஆண்டுகள் வெண்மையாக, சிவப்பாக, கருப்பாக மாற்றப்பட்டது. 3000 ஆண்டுகள் எரிக்கப்பட்ட நெருப்பு தான் அந்த நெருப்பு. குர்ஆனை நீங்கள் பார்த்தால் அதிகமாக வரக்கூடிய நெருப்பு அதை பற்றி தான். உலகத்துடைய நெருப்பிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். ஒரு நெருப்பு இருக்கிறது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்துடைய நெருப்பை விட 69 மடங்கு பாரத்தில் கூடியது, 70 மடங்கு கிட்டத்தட்ட. உலகத்துடைய நெருப்பு இவ்வளோ சின்ன ஒரு நெருப்பு பரவி ஊரே நாடே சமூகமே அழிகின்றது என்றால் சகோதரர்களே, அந்த நெருப்பு என்ன? அந்த நெருப்புக்கு வெளிச்சம் இல்லை, ஆனால் சுடும். அந்த நெருப்புக்கு வெளிச்சம் கிடையாது சகோதரர்களே. அதை விட்டுதான் நாங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும். ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. அல்லாஹ் சொல்லி தந்த துஆ அப்படி கேளுங்க சூரா ஃபுர்கான்ல. ربنا اصرف عنا عذاب جهنم. யா அல்லாஹ், ஜஹன்னமுடைய வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். நெருப்பு, அது நெருப்பு சகோதரர்களே, சாதாரண நெருப்பு அல்ல அது, சாதாரண நெருப்பு அல்ல அது. நாங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் தொழுகைக்கு பிறகும் ஹஜ்ஜிலையும் தவாஃபில் எல்லாம் கேட்போம். என்ன கேட்போம்? ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனதன் வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், நெருப்பை விட்டு எங்களை பாதுகாரு யா அல்லாஹ், நெருப்பை விட்டு எங்களை பாதுகாரு யா அல்லாஹ். தஹஜ்ஜுக்கு எழும்பி கேட்கிற சூரா ஆல இம்ரானுடைய துஆவுல ரப்பனா யா அல்லாஹ் நெருப்பை விட்டு வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ் நெருப்பை விட்டு பாதுகாரு யா அல்லாஹ். நெருப்பு சகோதரர்களே சாதாரண ஒன்று அல்ல. அந்த நெருப்புல போட்டால் மனிதன் கருகி விடுவான்.